ஸோ காய்ஸ், நம்ம லாஸ்ட் டைம் இந்த கேர்ள் ஃபேஸை பிரிண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இது வந்து இந்த ஸ்பீக்கர் மேலே வைக்கிறதுக்காக. ஸோ இந்த ஸ்பீக்கர் கோச்சிக்கும் இல்லையா, அதனால் நான் பிரிண்ட் பண்ணது தான் இந்த Compound Gear. So இது வந்து ரெண்டு ஸ்புர் கியர் காம்பினேஷனில் செய்யப்பட்ட ஒரு Compound Gear. இது பார்த்தீங்கன்னா full and full 3D print பண்ணது தான். அண்ட் இதை வந்து ஒரு பென் ஹோல்டராகவும் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்ஸ் இருக்கும், கியர் டீட்ஸ் இருக்கும். இதை நான் சாலிட் ஒர்க்ஸில் டிசைன் பண்ணேன். ஸோ இதோட இன்ஃபில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் 100% கொடுக்காம ஜஸ்ட் ஒரு 50 to 60% தான் கொடுத்துருக்கேன். இந்த Compound Gear எதுக்குடா பிரிண்ட் பண்ண அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த காம்பவுண்ட் கியரில் நிறைய யூசஸ் இருக்குது. இதுதான் உங்கள் ஆட்டோமொபைலில் இருக்கிற கியர் பாக்ஸ் ஆகட்டும், உங்கள் பைக்கோட கியர் பாக்ஸ் ஆகட்டும். அப்புறம் இந்த Compound Gear பார்க்க மெட்டலில் பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி கியர்ஸ்லாம் எங்கடா யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாட்ச்லேருந்து, நம்ம வால் கிளாக்லேருந்து, நம்மளுடைய பெரிய மணிகுண்டுலேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த Compound Gears use பண்ணுறாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப ஏன்ஷியன்ட் டேஸ்லேருந்தே இந்த கியர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீட் கியர் மெக்கானிசம் ஆகட்டும், ஸ்லோ கியர் மெக்கானிசம் ஆகட்டும், பைக்கில் இருக்கிற first gear, second gear, third, fourth எல்லா இடத்துலையுமே இந்த Compound Gears தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது ஒரு காம்பினேஷனில் இருக்கும். ஒரு ஒரு கியர் போடும் போதும் இது ஒரு ஒரு விதமாக அசம்பிள் ஆகும். ஸோ இது ஒரு ஒரு மாதிரி அசம்பிள் ஆகிறது மூலமாக நம்மளுக்கு ஒரு ஒரு கியர் ரேஷியோ கிடைக்கும். அது மூலமாக நம்ம பைக் ஃபாஸ்ட்டாகவும் ஸ்லோவாகவும் போகுது. ஸோ அதோட மெமரிக்காக நான் இந்த கியரை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி 3D print related videos பார்க்கணுன்னா மாஸ் இனோவேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.